Audio Jungle. Audio Jungle.
41 தொடக்கம் 45 வரையுள்ள வினாக்கள் பின்வரும் தரவுகளை அடிப்படையாக கொண்டவை. ஒரு குறித்த ஆண்டின் 4 அடுத்துள்ள மாதங்கள் ஒவ்வொன்றினதும் முதலாம் திகதி என்ன நாள் என கீழே காட்டப்பட்டுள்ளது. அந்த 4 மாதங்களும் முறையே ABCD என பெயரிடப்பட்டுள்ளன. ஏங்கிற மாதத்துல முதலாம் நாள் என்ன நாள்?
ஞாயிறு,
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. பிங்கிற மாதத்துல முதலாவது நாள் என்ன நாள்?
புதன்.
புதன்.
புதன்கிழமை. இப்ப நாங்க படிச்சு தானே இருக்கிறோம் எல்லாம்.
ஆம்.
ஓம்.
ம்,
கலண்ட கேள்வி படிச்சிருக்கோம். இப்ப ஞாயிற்றுக்கிழமைக்கும் புதன்கிழமைக்கும் இடையில எவ்வளவு நாள் வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க.
3 நாள்.
3.
செவ்வாய். 3 நாள்.
3 நாளா? என்னென்ன நாள் ரீ?
2.
திங்களும்
செவ்வாய்.
இடையில வந்து
செவ்வாய். எத்தனை நாள் ரீ?
2.
2 நாள்.
2.
ஒரு நாள் கெப் வந்தா அந்த மாசம் எத்தனை இதுல முடியக்கூடியது?
30.
30ல.
நான் படித்தானே இருக்கோம். ஒரு
ஆம்.
ம்,
மாசம் எங்களுக்கு தெரியும் கடைசியா முடியக்கூடியது 29ல.
ம்,
கடைசி ஞாயிற்றுக்கிழமை எப்ப வரும்?
20.
29.
அப்ப அடுத்த 30ஆம் தேதி
திங்கள்.
திங்கட்கிழமை அறிக்கை. ஒரு நாள் கெப் வந்தா அந்த மாசம் எத்தனையில முடியக்கூடியது?
30ல.
30ல.
30.
30ல. 2 நாள் கேப் வந்தா அந்த மாசம் எதுல முடியக்கூடியது?
31.
31ல.
2ல.
1.
31ல.
1.
அப்ப இந்த ஞாயிறு, இந்த ஏங்கிறது எத்தனை நாள் கொண்டது மாதம்?
31.
31 நாட்கள் கொண்ட.
1.
31 நாள் கொண்ட மாதம். அடுத்து பிக்கும் சிக்கும் இடையில பாருங்க, புதன் சனி, புதனுக்கும் சனிக்கும் இல்ல எத்தனை நாள் கேப்?
2.
2.
2 நாள்.
2. அப்ப பிங்கிற மாதம் எத்தனையில முடியக்கூடியது?
31ல.
31.
31ல முடியக்கூடியது. இப்ப பாருங்க, 4 அடுத்துள்ள மாதங்கள், 4 அடுத்துள்ள மாதங்கள்னா அடுத்தடுத்துள்ள மாதங்கள்.
ஜூலை ஆகஸ்ட்.
அப்ப யோசிங்க, 2 மாசம் கிட்ட கிட்ட 31 வாரது எந்த மாசம்?
ஜூலை ஆகஸ்ட்.
எந்தெந்த மாசம்?
ஜூலையும் ஆகஸ்டும்.
ஜூலை.
7.
எந்தெந்த மாசம் கிட்ட கிட்ட 31 வருது?
ஜூலை.
ஜூலையும் ஆகஸ்ட்.
ஜூலையும் ஆகஸ்டும். என்ன நான் படிச்சதானே இருக்கேன் எல்லாம்.
ஆம்.
ம்,
ஆம்.
ஓகே. அப்ப ஞாயிறுங்கிறது இந்த ஏங்கிறது என்ன மாசம்?
ஜூலை.
ஜூலை.
ஜூலை. பிங்கிறது
ஆகஸ்ட்.
ஆகஸ்ட். சிங்கிறது
செப்டம்பர்.
செப்டம்பர். சிங்கள டிங்கிறது
அக்டோபர்.
அக்டோபர். அப்ப ஏ என்ற மாதம் கொண்டுள்ள நாட்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எவ்வளவு?
31 நாட்கள்.
31. பி என்ற மாதம் கொண்டுள்ள நாட்களின் எண்ணிக்கை
31.
31. ஏ என்ற மாதத்துக்கு முன்னால் உள்ள மாதத்தின் முதலாம் நாள் யாது?
வெள்ளி.
என்னன்னா?
வெள்ளி.
சரி, இப்ப பாருங்க, ஏங்கிற மாதத்துக்கு என்ன தேதியில ஆரம்பிக்குது?
ஞாயிறு.
ஞாயிறுல ஆரம்பிக்குது. அப்ப கடைசி போன மாசம் என்னத்துல முடிஞ்சிருக்கும்?
30.
இல்ல.
சனியில முடிஞ்சிருக்கு.
இல்ல, 30 நாட்கள் ஓகே. போன மாசம் என்னத்துல முடிஞ்சிருக்கும்?
சனியில.
சனிக்கிழமை.
சனிக்கிழமையில முடிஞ்சிருக்கும். அப்ப 30ஆம் தேதி சனிக்கிழமைண்டா 29ஆம் தேதி என்ன கிழமையா இருந்திருக்கும்?
வெள்ளி.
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 அப்ப வெள்ளிக்கிழமை.
29ண்டா முதலாம் தேதி என்ன இருந்திருக்கும்?
ஒன்னாம் தேதி வெள்ளி. வெள்ளிக்கிழமை.
வெள்ளி.
வெள்ளிக்கிழமையா இருந்திருக்கும். விளையாட விஷயம்
ஓம்.
யோசிங்களா? விளங்கலாக்கள் கேளுங்களாமா? அப்ப பாருங்க, ஏ என்ற மாதத்துக்கு முன்னால் உள்ள மாதத்தின் முதலாம் நாள் யாதுன்னு கேட்டிருக்கேன். இப்ப ஏங்கிற மாசம் எதுல முடியுது, ஆரம்பிக்குது? ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பிக்குது. அப்ப அதுக்கு முன்னால் உள்ள மாசம் எதுல முடிஞ்சிருக்கும்?
30.
சரி,
சனிக்கிழமை.
சனியில முடிஞ்சிருக்கு.
புரிஞ்சிருக்கா? இப்ப இது 31ண்டா, இது ஜூலை மாசம் 31ண்டா, அதுக்கு முன்னால் உள்ள மாசம் என்ன மாசமா இருந்திருக்கும்?
30ல.
30 மாத்திரம் முடிஞ்சிருக்கு. July, June.
June.
என்ன மாசமா இருக்கும்?
June.
June.
June. June மாசத்துல எத்தனை நாட்கள் இருக்குது?
30.
30.
30.
30 நாட்கள் இருக்குது என்ன?
ஆ.
இப்ப பாருங்க, ஏங்கிற மாசத்துல முதலாம் தேதி ஞாயிறு. இப்ப போன மாசம், அதாவது ஜூலைக்கு முந்தின மாசம் ஜூன் மாசத்துல 30ஆம் தேதி என்ன நாளா இருந்திருக்கும்? கடைசி நாள்
சனிக்கிழமை.
சனிக்கிழமையா இருந்திருக்கும். அப்ப 29ஆம் தேதி என்ன நாளா இருந்திருக்கும்?
வெள்ளி.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அப்ப எங்களுக்கு தெரியும் முதலாம் தேதி என்ன நாள்?
வெள்ளி.
வெள்ளி.
அதே நாள் தான் 8ஆம் தேதியும், அதே நாள் தான்
ஞாயிறு. ஓம்.
15.
15.
15ஆம் தேதி, அதே நாள் தான்
22.
22, அதே நாள் தான்
29.
29.
29. 29 முதலாம் தேதி 29 என்ன தேதியோ அதுதான்
முதலாம் தேதி.
முதலாம்.
முதலாம் தேதிக்கு இருக்கு.
கிளியரா?
ஓம்.
கலண்டர்ல உங்களுக்கு சந்தேகம் இருக்கு. நாங்க கிளியரா டீடைல்டா எல்லாத்தையும் படிச்சிட்டோம். இது வந்து கடைசியா வந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் கேள்வி. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இந்த கேள்வி வந்து இதே கேள்வி இதான் கேள்வி. சி என்ற எழுத்தினால் அடையாளப்படுத்தப்படும் மாதம் யாது? என்ன மாசம்?
September.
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 Sorry, September. இது வந்து வெள்ளி. டி என்ற மாதத்துக்கு அடுத்துள்ள மாதத்தின் முதலாம் நாள் யாது?
வியாழன்.
இப்ப யோசிங்க, செப்டம்பர்ல எத்தனை நாள்?
30.
30.
30. அக்டோபர்ல?
31.
31. அப்ப திங்களோட நாங்க என்ன செய்யணும்?
2 நாளை கூட்டம். 3 நாளை கூட்டம்.
2 நாளை கூட்டணும். அப்ப திங்களோட 2 நாளை கூட்டினா செவ்வா புதன் என்ன வரப்போகுது?
வியாழன்.
வியாழன்.
வியாழன். விளங்கிட்டா?
ஓம்.
இது 5 நிமிஷத்துக்குள்ள செய்யலுமா இல்லாதா?
ஏழும்.
செய்யலாம்.